வணக்கம். இது என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திடீரென என்ட்ரி கொடுத்த சசிகலா டோட்டலாக மாறிப்போன அரசியல் களம். சசிகலா அவர்கள் வந்து இத்தனை நாளும் வெறும் தேர்தல் அரசியல் இல்லாம அவ்வப்போது ஜெயலலிதா எம்ஜிஆர் புகழ்பாடுகின்ற அரசியலும், திமுக மீது குறை சொல்லுகின்ற அரசியலும், அதிமுக இணைப்பு அரசியல் மட்டுமே பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் நேத்து அறிக்கை மூலமாக தேர்தல் அரசியலுக்கு வந்துட்டாங்க. இந்த தேர்தல் அரசியலுடைய வருகையானது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்றத அவங்க அறிக்கை மூலமாக விரிவா பார்க்க போறோங்க. அந்த அறிக்கையில சில பேர் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, சில பேர் மீது பழி போட்டிருக்காங்க, சில பேரை புகழ்ந்திருக்கின்றார்கள். சரி வாங்க, சசிகலா விட்டிருக்கின்ற அறிக்கையில் இருக்கக்கூடிய நியாயங்கள் என்னன்றத விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டுமா? சசிகலாவுடைய உணர்வு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, டேய் என்ன அதிமுக சேர்த்துருவேன்னு சொல்லிட்டு ஆறு ஆண்டு காலம் இல்லடா, கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டு காலம் ஏமாத்துனீங்க பாத்தீங்களா, உங்களை மன்னிக்கவே முடியாதுடா அப்படின்னு சசிகலாவை அதிமுகவில் சேர்க்காம கைவிட்டவங்களை இந்த அறிக்கை மூலமாக திட்டி இருப்பது போல தெரியுது. இரண்டாவது, அதிமுகவை ஒன்றிணைச்சிடுவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தீங்களாடா, சசிகலா ஒதுங்கி நில்லு நாங்க பாத்துக்கிறேன்னு சொன்னீங்களாடா, ஆனா கடைசி வரைக்கும் அதிமுக ஒன்றிணைக்காம போயிட்டீங்களாடா, நீங்களா உருப்படிங்களாடா பாவிங்களா, உங்களெல்லாம் நம்பி இருந்தடா அப்படின்னு வேதனைப்பட்ட மாதிரி தான் இருக்குது அந்த அறிக்கை. அந்த அறிக்கையினுடைய தொடக்கமானது எங்க தொடங்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வைத்திலிங்கம் அவர்களிடத்தில் இருந்து தொடங்குது. வைத்திலிங்கம் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். திமுகவில் போய் இணைந்ததை பற்றி சசிகலா அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, வைத்திலிங்கம் வைத்திலிங்கம் திமுக தாய் கழகம் என்று சொல்லிக்கிட்டு போய் தீய கழகத்துல இணைஞ்சிட்டீங்களே அப்படின்னு வைத்திலிங்கத்தை சாடி இருக்கின்றார்கள். அதிமுகவை அழித்தொழிப்போம் என்று சபதமேற்று இன்னைக்கு வரைக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சதி செய்து அதிமுகவை அழித்துக் கொண்டிருக்கின்ற திமுகவுக்கு வலு சேர்க்கும் விதமாக தீய கழகத்தில் போய் இணைஞ்சிட்டியே வைத்திலிங்கம், நீ இணைந்ததை உன் கூட இருக்கிறவங்களும் ஏத்துக்க மாட்டாங்க, ரெண்டாவது உன் தொகுதி மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க, உன்னை மன்னிப்பாங்களா? உனக்கு அதிமுகவுல தானே ஓட்டு போட்டாங்க, அதிமுக சின்னத்துல தானே வெற்றி பெற்ற, எல்லாத்தையும் மறந்துட்டு அம்மா பட்ட வேதனையெல்லாம் மறந்துட்டு திடீர்னு திமுக தாய் கழகம்னு போய் சேர்ந்துட்டியே, அது தாய் கழகம் அல்லடா, அது தீய கழகம் அப்படின்னு சசிகலா அவர்கள் வந்து சொல்றாங்க.
ஆமா, சசிகலா அவர்களை சிறையில போட்டதா இருக்கலாம், ஜெயலலிதாவை சிறையில போட்டதா இருக்கலாம், பதவியை பறித்து பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் ஆக்கினதா இருக்கலாம். எல்லாமே திமுகவால தான் வந்தது. அன்னைக்கு திமுக வசைப்பாடுறவங்க இன்னைக்கு வைத்திலிங்கத்துக்கு எது உகந்தது, எது தீயது, எது சரியில்லாதது அப்படின்னு ஒட்டுமொத்தமா முடிவு பண்ணி திமுக தான் சரியா இருக்குன்னு போய் சேர்ந்துட்டாரு. அதுலயும் வைத்திலிங்கம் அவர்கள் சொல்றாரு, எதுக்காக திமுக போய் சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஆனா தேர்தல் கிட்ட வந்துருச்சு இல்லையா, அதனால திமுகவுல போய் நான் சேர்ந்துட்டேன் அப்படின்னு வைத்திலிங்கம் அவர்கள் சொல்றாரு. அப்போ இத்தனை நாளும் பன்னீர்செல்வத்தை அதிமுக கொண்டு போய் சேர்க்காத வரைக்கும் ஓய மாட்டேன்னு சொன்னாரு, அதெல்லாம் பொய்யா? அது மட்டும் இல்ல, மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுகவை அதிமுக ஒன்று சேர்ந்து ஒழிப்போம்னு சொன்னாங்களே, அது பொய்யா? மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா சீட்டு கணக்கு தான். மீண்டும் எம்எல்ஏ வரணும், எந்த கட்சிக்கு போனா எம்எல்ஏ ஆகும், அதுதான் வைத்திலிங்கத்துடைய எண்ணமா இருக்கிறது. சரி, திமுக போயிட்டாரு. அவர் திமுக போறதுக்கு யாரு காரணம் அப்படின்னு சொல்லுகின்ற போது சசிகலா சொல்றாங்க, சில பேருடைய சுயநலம் தான் வைத்திலிங்கம் போன்றவங்க திமுக போறதுக்கு காரணம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, சில பேர் தன்னைத்தானே தலைவராக அறிவித்துக் கொண்டார்கள். அவங்க கட்சியை காப்பாற்றிருக்க வேண்டும், ஆனால் அவங்க கட்சியை காப்பாற்றவில்லை, கட்சியை அழித்து விட்டார்கள். இப்படி கட்சியை காப்பாற்றாம அழிச்சவங்க செஞ்ச செயலானது மன்னிக்க முடியாத குற்றம். இப்படி யாரையும் கட்சியில சேர்க்காம கட்சியும் காப்பாத்தாம தான் தோன்றித்தனமாக செயல்படுவது திமுகவுடைய வளர்ச்சிக்கும் திமுகவுடைய வெற்றிக்கும் பயன்படும். தலைவர் என்று தன்னை அறிவித்துக் கொண்டவங்க தினந்தோறும் செய்கின்ற செயலானது திமுகவை ஊக்குவிப்பது போல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமியை தான் சசிகலா அவர்கள் குறை சொல்றாங்க. சில பேருடைய சுயநலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுயநலத்தை பற்றி சசிகலா பேசலாமா என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஜெயலலிதா எப்ப இறப்பாங்க, அவங்க மாதிரி எப்போது உடை போடுவோம், அவங்கள மாதிரியே வந்து எப்படி அதிமுக அலுவலகத்தில் பால்கனி மேல நின்னுகிட்டு ரெட்டலைய காட்டுவோம், அது மட்டும் இல்ல பொதுச்செயலாளர் என்று சொல்லிவிட்டு கையெழுத்து போடுவோம், ஜெயலலிதா மாதிரியே வரிசையா வந்து ஆண்களை காலில் விழ வைப்போம், ஜெயலலிதா மாதிரி எப்போது முதலமைச்சராகவும். இந்த கனவெல்லாம் யார் கண்டது? யாருக்கு பேராசை இருந்தது? யாருக்கு சுயநலம் இருந்தது? அதனால சசிகலா பேசுறது தான் ரொம்ப விந்தையா இருக்கிறது. அது மட்டும் இல்ல, தன்னைத்தானே தலைவராக அறிவித்துக் கொண்டார்களாம். ஏன் சசிகலா தலைவராக வரத யார் தடுத்தது?
ஒரு கட்சியில ஒருத்தர் தலைவராக வர வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் நிர்வாகிகளுடைய ஆதரவாக இருக்கணும். ஆனா சசிகலாவுக்கு அது இருந்ததா? இதே சசிகலாவை தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடினவங்க தான் இன்னைக்கு அதிமுக இருக்கிறவங்க. ஏன் அந்த சசிகலா வேணான்னாங்க? ஏன்னா சசிகலாவுடைய அரசியலானது இன்றைய காலகட்டத்துக்கு செட் ஆகாது. அதனால எடப்பாடி பழனிசாமி தன்னைத்தானே தலைவராக அறிவித்துக் கொள்ள முடியாது. அதிமுக சர்வாதிகாரம் பெற்ற கட்சி கிடையாது. அதே மாதிரி நம்முடைய எடப்பாடி பழனிசாமியும் இப்போது முதலமைச்சராக இல்லை. அதனால் நிர்வாகியுடைய ஆதரவு, தொண்டருடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் தலைவராக முடியும். ஆனால் தன்னைத்தானே தலைவராக அறிவித்துக் கொண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக வளர்வதற்கும் திமுக வெற்றி பெறுவதற்கும் வழிவகை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி போனவங்களை அவங்க தடுக்கவே இல்லை அப்படின்னு சசிகலா அவர்கள் சொல்றாங்க. சரி, திமுக வளர்ச்சிக்கும் திமுக வெற்றிக்கும் தன்னைத்தானே தலைவராக அறிவித்துக் கொண்டவர் தான் காரணம்னு சொல்லுகின்ற போது இதையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு சசிகலா என்ன பண்ணாங்க? பன்னீர்செல்வம் வந்து பாத்தீங்கன்னா நான் உரிமை மீட்பு குழு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். வாங்க அதிமுக பழைய சட்டத்திட்டங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் சொன்னார். ஆனால் என்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம போனது யாரு? பன்னீர்செல்வமா இல்ல எடப்பாடி பழனிசாமியா? அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவுல உறுதியா இருக்கின்றார். பன்னீர்செல்வம் தான் தன்னை நம்பி வந்தவங்களை ஒவ்வொருத்தரா திமுக அனுப்பிட்டு இருக்கார். திமுக வெற்றி பெறத்துக்கு பன்னீர்செல்வம் தான் உதவிட்டு இருக்கின்றார். அதனால நம்ம சசிகலா பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்தின் மீது தான் குற்றச்சாட்டு வைக்கணும். பன்னீர்செல்வமும் திமுக போறவங்களை தடுத்து நிறுத்தல, கட்சி இந்த மாதிரி ஆயிடுச்சே என்று கவலைப்படுகின்ற சசிகலாவும் தடுத்து நிறுத்தல. ஆனால் எல்லா வழக்கையும் எதிர்கொண்டு, துரோகிகளையும் எதிர்கொண்டு, திமுகவை எதிர்கொண்டு கட்சியை ஒரு கட்டமைப்போடு உருவாக்கி வச்சிருக்காங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஓடி வந்து எடப்பாடி கிட்ட கூட்டணி பேசுறாங்கன்னா பல துன்பங்களை பட்டு கட்சியை ஒன்று சேர்த்ததும் நிர்வாகிகளை ஒன்றா வச்சிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியில தான் இது நடந்தது. சோ கட்சியை அவர் அழிச்சாரா, தலைவரா அறிவித்துக் கொண்டு எல்லாரையும் வந்து திமுக அனுப்பி வச்சாரா? நீங்க சிறைக்கு போயிட்டு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷ காலம் ஆச்சு. இந்த அஞ்சு வருஷ காலத்துல அதிமுக ஒருங்கிணைப்பேன், தேர்தல் நெருக்கத்துல பாருங்க அப்படின்னு பில்டப் மட்டும் கொடுத்துட்டு இருந்தீங்க. அதிமுக ஒருங்கிணைப்புக்கு ஏதாவது துரும்ப கிள்ளி போட்டீங்களா? அது மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமி நீங்க சும்மா விட்டீங்களா? கோர்ட்டுக்கு இழுக்கல, இன்னைக்கு வரைக்கும் நான் தான் பொதுச்செயலாளர்னு சொல்லல.
எல்லா விதமான துரோக வேலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தெரியாம செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வெளிப்படையா அறிக்கை விட்டு எடப்பாடி பழனிசாமியும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் இந்த கட்சியை யாருக்காக தொடங்கினாங்க தெரியுமா? சாமானியர்களுக்காக தொடங்கினாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அதிமுக இன்னைக்கு என்ன வசதி படைத்தவர் வந்திருக்காங்களா? இல்ல திமுக மாதிரி குடும்ப ஆதிக்கமானது அதிமுக குள்ள இருக்குதா? நம்ம சசிகலா பொறுத்த வரைக்கும் சாமானியர்களுக்கு அதிமுக தொடங்கினாங்க, சரி, இன்னைக்கும் சாமானியர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அதிகார மட்டத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நடக்கின்ற செயலெல்லாம் பார்க்கும்போது எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் பட்ட கஷ்டம் தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது அப்படின்னு சசிகலா அவர்கள் வந்து சொல்றாங்க. சரி, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கஷ்டப்பட்டு இந்த கழகத்தை காப்பாத்தினாங்க. ஆனால் இந்த கழகத்துல இருந்து அதிகாரம் பெற்ற நீங்க அந்த கழகத்தை பயன்படுத்தி கொண்டு எவ்வளோ கொள்ளடிச்சிங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கழகத்துக்கு உங்களை விட அவப்பெயரை யாராவது சேர்க்க முடியுமா சொல்லுங்களேன்? எதையுமே சொல்ல மாட்டீங்க. மன்னார்குடி கும்பலானது அதிமுகவை பயன்படுத்தி அடித்த கொள்ளை தான் அதிகம். இன்னைக்கு சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை, ஊழல் என்று சொல்லிட்டு தமிழகத்தில் அதிகமான சொத்துக்கள் யாருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டது? நம்ம சசிகலாவுடைய சொத்துக்கள் தான். அப்போ கழகத்துக்கு யாரால கெட்ட பேரு? சசிகலாவிலையா இல்ல எடப்பாடியாலா இல்லையா? அதனால சசிகலா பொறுத்த வரைக்கும் நம்ம எடப்பாடியுடைய செயல்களால அதிமுக வந்து தோல்வியடைந்து திமுக வெற்றி பெறுது அப்படின்னு சொல்றது வேடிக்கையா இருக்குது. அது மட்டும் கிடையாது, திமுகவை தோற்கடிப்பதற்கு நான் மீண்டும் அரசியல் களத்துக்கு வந்துட்டேன், நான் முன்ன மாதிரி நின்று வேடிக்கை பார்க்க மாட்டேன், சிங்கவன திமுகவை வீழ்த்துவதற்கு நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். அது மட்டும் இல்ல, திமுகவை வீழ்த்துவதற்கு நான் வேறு மாதிரியான ஐடியா போட்டுக்கிறேன், வாங்கலேன் எம்ஜிஆர் ஆட்சி ஜெயலலிதா ஆட்சி கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாரை கூப்பிடுறாங்கன்னு தெரியல, இல்ல இவங்களை நம்பி யாரு வரணும்னு எதிர்பார்க்கறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்ல, எனக்கே புரியல, சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது கட்சி வச்சு நடத்துறாங்களா, இல்ல ஏதாவது அமைப்பு வச்சு நடத்துறாங்களா? இது வரைக்கும் சசிகலா அவர்களுடைய அமைப்புல எத்தனை பேர் மாவட்ட செயலாளர், எத்தனை பேர் ஒன்றிய செயலாளர்? இல்ல அதிமுக கழகத்தை உரிமையல் நீதிமன்றம் வரைக்கும் போய் சசிகலாவுக்கு தான் அந்த கட்சி சொந்தம்னு உரிமையல் நீதிமன்றம் ஏதாவது சொல்லி இருக்குதா? சட்டத்துக்கு விரோதமாக இன்னைக்கு வரைக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் என்று உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் சசிகலா அவர்கள். அதனாலே வந்து பாத்தீங்கன்னா பல தொண்டர்கள் வந்து குழப்பமடைந்திருக்கின்றார்கள். என்ன மாதிரி அதிமுக உழைச்சிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதிமுகவுக்கு என்ன மாதிரி சொத்து பத்தி எல்லாம் விட்டு கொடுத்திருக்க முடியுமா அப்படின்னு ஜானகி அம்மார்கள் வந்து சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு அதிமுகவுக்கு சொத்தே இருக்காது, அதிமுகவுக்கு ஆபீஸே இருக்காது.
எல்லாருமே வந்து கடந்த கால விஷயங்களை எப்போதும் அசை போட்டு கொண்டே இருந்தோம்னா மனசுதான் கணக்கும். உண்மையாவே அதிமுக ஒன்னா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா நம்ம எடப்பாடியாருடைய தலைமையை நீங்க ஏத்துக்கிட்டு இருக்கணும் முதல்ல. ஏப்பா நான் இருந்த ஒரு காலத்துல அன்னைக்கு உன்னை வந்து நானு முதலமைச்சர் ஆக்கிட்டு போனேன், ஆனா அதே சூழ்நிலை இன்னைக்கு கிடையாது. என்ன ஒரு தொண்டரா ஏற்றுக்கொள், புரியுதா? எனக்கு பதவியெல்லாம் வேண்டாம், அதிமுக ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பன்னீர்செல்வம் மாதிரியாவது வந்து வெளிப்படையா பேசிட்டு உள்ளுக்குள்ள ஏதாவது சதி வேலை பண்ணா கூட பரவாயில்ல. எப்ப பார்த்தாலும் நான் தான் திமுகவுக்கு எதிரியே, நான் தான் பொதுச் செயலாளர், உரிமையல் நீதிமன்றமே காரி துப்பிடுச்சு, சசிகலாவுக்கு அதிமுகவுக்கு எந்த தொடர்பும் இல்லை, உரிமை கொண்டாட முடியாது, அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அப்படி இருந்தாலும் இன்னும் அதிமுக பொதுச் செயலாளர் போட்டுக்கிட்டு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். தேர்தல் ஆணையமானது சசிகலா அவர்கள் தான் பொதுச் செயலாளர் என்று அங்கீகாரம் பண்ணியிருக்குதா? இல்ல சசிகலா அவர்கள் வந்து மேல்முறையீட்டு போயிருக்காங்களே, அந்த மேல்முறையீட்டில் தான் ஏதாவது சொல்லிட்டாங்களா? அப்போ அதிமுகவை யார் அழிப்பது? இப்போ திமுக வீழ்த்துவதற்கு புது வியூகத்தை வகுத்திருக்கின்றார்களாம். அதுல சசிகலா அவர்கள் சொல்றாங்க, யார் வேண்டுமானாலும் தம்முடைய கொள்கை நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு யாருடன் யார் வேண்டுமானாலும் கைகோர்க்கலாம், ஆனால் என்னுடைய நிலைப்பாடு திமுக தீய சக்தி தான், அதை இந்த மண்ணில் அகற்றாத வரைக்கும் நான் ஓய மாட்டேன், திமுக வீழ்த்துவதற்கு புதிய வியூகங்கள் வகுத்திருக்கின்றேன், வாங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது புலிக்கு பயந்தவன் என் மேல வந்து பத்துக்குங்க அப்படின்னு சசிகலா சொல்ற மாதிரியே இருக்குது எனக்கு என்னவோ. இப்போ சசிகலா அவர்கள் திடீரென தேர்தல் அரசியலுக்கு என்ட்ரி கொடுத்திருக்காங்க. தமிழக அரசியல் களம் ஒட்டுமொத்தமா மாறி போச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிமுக அரசியல் களமானது மீண்டும் குழப்பத்துக்கு வந்திருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்களும் அதிமுக என்று யாரையாவது ஒருத்தர் வேட்பாளராக நிறுத்திட்டு பிரச்சாரத்துக்கு போக போறாங்க. இது அதிமுக தொண்டர்கள் மத்தியில இல்லைன்னா தென் மாவட்டத்தில் எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது என்பதனால்தான் நம்ம டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி வைத்த குற்றச்சாட்டு எல்லாம் மறந்துட்டு டிடிவி தினகரனுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்தார் எடப்பாடி பழனிசாமி, கூட்டணியில வரவேற்றார் தென் மாவட்டத்தில் ஓட்டு வாங்கணும் என்பதற்காக. இப்போ சசிகலா அவர்கள் இறங்கிக்குவாங்க, யாராவது ரெண்டு வேட்பாளரை போடுவாங்க, பாக்குறியா தென் மாவட்டத்தில் என் ஜாதிக்காரன் ஓட்டு யாருக்கு விழுதுன்ட்டு அப்படின்னு மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்த போறாங்க. அதனால இத்தனை ஆண்டு காலம் வந்து ஜெயலலிதாவுடைய நினைவினால், எம்ஜிஆருடைய நினைவினால், எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய பிறந்த நாளுக்கு மட்டுமே அரசியல் செய்து கொண்டிருந்தவங்க சிறைக்கு போயிட்டு வந்து மொத்தமா ஒன்பது ஆண்டுகளும் ஆயிடுச்சு. பத்தாண்டு காலம் முடிஞ்சு போச்சுன்னா அவங்க நேரடியாக தேர்தலே போட்டிடலாம். அதனால தேர்தலில் போட்டிடுவதற்கான முன்னோட்டமாக இப்போ வாங்கப்பா திமுக வீழ்த்திடுவோம்பா, தீய சக்தி இருக்கவே கூடாதுப்பா, மக்களை காப்பாத்தணும்பா, புது வியூகத்தை வகுத்திருக்கிறோமோ அப்படின்னு கூப்பிடுறாங்க. சோ மீண்டும் அதிமுக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக அமைதியா இருந்தவங்க அரசியல்ல என்ட்ரி கொடுத்து தேர்தல் களத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்க போகின்ற பாதை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். எல்லாரையும் எதிர்கொண்டு அடையாளங்களையும் அரசியல் களத்தில் அவங்கள அப்புறப்படுத்தியதிலும் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றாரு. சசிகலாவை எப்படி வாயடைக்க வைக்க போறார் என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். சசிகலாவும் யாரையோ நம்பி நம்பி ஏமாந்து போய் நம்மளே களத்தில் இறங்கினா தான் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சசிகலா அவர்கள் வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டு நியாயமானதாக இருந்தாலும் காலம் கடந்து மற்றவங்க மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதிமுக ஒன்றிணைந்து விட்ட பிறகு அதிமுக அழிச்சிட்டாங்கன்னு சொல்லி பழி சொல்றாங்க. பலவீனமாக இருக்கின்ற போதெல்லாம் வாய் மூடி மௌனமாயிருந்தார்கள். பார்க்கலாம் சசிகலாவுடைய குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு களத்தில் எதிரொலிக்க போகுது, அது அதிமுக எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்த போதெல்லாம். இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்து சொல்லுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.